புதுடெல்லி, பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். சட்டசபை தேர்தலில் ப. ஜனதா வெற்றி. டெல்லியின் புதிய முதல் மந்திரி யார்? அமித்ஷாவுடன் ஜே பி நட்டா ஆலோசனை. புதுடெல்லி டெல்லி ப. ஜனதா எம் எல் ஏக்கள் கூட்டம், மேலிட தலைவர்கள் பங்கேற்பு. இரண்டு ஆண்டாக நீடிக்கும் கலவரத்துக்கு தீர்வு காணாத நிலையில் மணிப்பூர் முதல் மந்திரி திடீர் ராஜினாமா, கவர்னரிடம் கடிதம் கொடுத்தார். மணிப்பூர் முதல் மந்திரி பிரேன் சிங் கவர்னர் அஜய் குமார் பல்லாவிடம் தனது ராஜினாமா கடிதத்தை நேற்று கொடுத்தபோது எடுத்த படம். சென்னை, பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். தமிழக மாணவர்களுக்கான ரூபாய் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி பறிப்பு, அரசியல் ரீதியாக பழி வாங்குகிறார்கள். மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் கண்டனம். சென்னை டெல்லி தேர்தலில் வெற்றி, பிரதமர் மோடிக்கு ஓ பன்னீர்செல்வம் வாழ்த்து. பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் மீண்டும் தீ விபத்து. சென்னை ரயில்கள் வருகையை அறிந்து கொள்ள அதிநவீன டிஜிட்டல் தகவல் பலகை பாலக்காடு போல் சென்ட்ரல், எழும்பூர் ரயில் நிலையங்களில் அமைக்கப்படுமா? பாலக்காடு ரயில் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள அதிநவீன தகவல் பலகையை படத்தில் காணலாம்.